ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் பழமொழிகள் பார்க்குறோம். பிறவி குணத்துக்கு மட்டை வைத்து கட்டினாலும் தீராது. பிறவி குணத்தை செருப்பால் அடித்தாலும் போகாது. பிறவி குணம் பொங்கல் இட்டாலும் போகாது. பிறவி குருடன் காது நன்றாய் கேட்கும். பிறவி குருடனுக்கு கண் கிடைத்தது போல. பிறவி குருடனுக்கு தெய்வம் கண் கொடுத்தாற் போல. பிறவி குருடனுக்கு பண நோட்டம் தெரியுமா? பிறவி செவிடனுக்கு பேச திறம் உண்டா? பிறவி செல்வம் பெண்ணுக்கு கேடு. பிற வடக்க சாய்ந்தால் வரப்பெல்லாம் நெல், தெற்கே சாய்ந்தால் தெற்கெல்லாம் பால். பின் இருக்கிறது புரட்டாசி காய்ச்சல், பின் இருந்து உண்டு குடைகிறான். பின் இன்னா இன்னா பேதையார் நட்பு. பழமொழி 400ல இருக்கு. பின் குடுமி புறங்கால் தட்ட ஓடுகிறான். பின் புத்திக்காரன் பிராமணன். பின்னல் இல்லாத தலை இல்லை, சன்னல் இல்லாத வீடு இல்லை. பின்னால் இருந்து கூண்டு முடைகிறான். பின்னால் வரும் பலாக்காயினும் முன்னால் வரும் கலாக்காய் நலம். பின்னே ஆனால் எரியும், முன்னே ஆனால் முட்டும். பின்னே என்பதும் நாளைக்கு என்பதும் இல்லை என்பதற்கு அடையாளம். பின்னை என்பதும் பேசாதிருப்பதும் இல்லை என்பதற்கு அடையாளம். பிச்சாதிபதி லட்சாதிபதி. பீடம் தெரியாமல் சாமி ஆடினது போல. பீடு படைத்தவன் கோடியில் ஒருவன். பீதாம்பரத்துக்கு உண்டு ஆடம்பரச் செய்கை. இதில் இருக்கிற பழமொழி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லி வந்து வீடியோஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் பழமொழிகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த தமிழ் பழமொழிகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். பீர்க்கு பூத்தது விளக்கை ஏற்று. பீலா பூத்த சோறு பெரிய பரங்கிலா பேலும் பேலும். பீலி காலாளி இன்றியும் கல்யாணமா? பீற்றல் பட்டைக்கு அறுதற் கொடி. பீற்றல் முறமும் எழுதாத ஓலையும் பீற்றிக் கொள்கிறான். பீறின புடவை பெருநாள் இராது. பீறின புடவையும் பொய் சொன்ன வாயும் திறக்குமா நிற்குமா? தமிழ் பழமொழிகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. புகழ்ச்சியானுக்கு ஈந்தது பூத கண்ணாடி. புகழ்ந்தாரை போற்றி வாழ். புகழால் புண்ணியம். புகுந்தடித்து போனோம், ஆனால் பிடித்து அடித்து தள்ளுவார்களா? புகை இருந்தால் நெருப்பு இருக்கும். புகைக்கினும் காரசில் பொல்லாங்கு கமழாது. புகைச்சரக்கு வகைக்கு ஆகாது. புகைந்த கொல்லி புறத்தே. புகைந்த வீட்டை சுற்றுகிறது. புகை நுழையாத இடத்தில் புகுந்திடும் தரித்திரம். புகை நுழையாத இடத்திலும் அவன் நுழைவான். புகை நுழையாத இடத்திலும் போலீஸ் நுழையும். புகையிலைக்கு புழுதி கொள்ள. புகையிலையை பிரிக்காதே. பெண் பிள்ளை பேச்சை கேட்காதே. புகை விரித்தால் போச்சு. பெண் பிள்ளை சிரித்தால் போச்சு. புகை வீட்டை சுற்றும். புங்க நிழலும் புது மண்ணும் போல். புங்க புகழே தங்க நிழலே. புங்கை நிழலுக்கும் புலியை தழலுக்கும். புஞ்சையிற் புதிது நஞ்சையிற் பழையது. புட்டுக்கூட முண்டத்திலும் பொறுக்கி எடுத்த முண்டம். புட்பம் என்றும் சொல்லலாம், புஷ்பம் என்றும் சொல்லலாம். ஐயர் சொன்ன மாதிரியும் சொல்லலாம். புடம் இட்ட பொன் போல். புடைக்கட்டு பயிருக்கு மடைக்கட்டு தண்ணீர். புடவை கொடுப்பாள் என்று பெண் வீட்டுக்கு போனால் கோணிப்பையை கட்டிக்கொண்டு குறுக்கே வந்தாளாம். புடவையை வலித்து கொண்டு சிரிக்க வேணும். புண் எல்லாம் ஆறிவிட்டது, தாமரை இலை அகவந்தான் இருக்கிறது என்றானாம். புண்ணியத்துக்கு உழுத மாட்டை பல்லை பிடித்து பதம் பார்ப்பது போல. இந்த பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். புண்ணியத்துக்கு கிணறு விட்ட பூதம் புறப்பட்டது போல.
புண்ணியத்துக்கு பசுவை கொடுத்தால் பல் எத்தனை என்றாலாம். புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தால் புறக்கடையில் போய் முழம் போட்டாலாம். புண்ணிய பாவத்துக்கு புடவை கொடுத்தாலாம், பின்னாலே போய் முழம் போட்டு பார்த்தாலாம். புண்ணியம் இல்லாத வழிகாட்டி வீண். புண்ணியம் ஒருவர் பங்கு அல்ல. புண்ணியம் பார்க்க போய் பாவம் பின்னே வந்ததாம். புண்ணில் எரி இட்டது போல. எரினா நெருப்பை குறிக்குது. புண்ணில் கோல் இட்டது போல. புண்ணில் புலி பெய்தார் போல. புண்ணுக்கோ மருந்துக்கோ வீச்சம். புண்ணை கீறி ஆற்ற வேண்டும். புண்பட்ட புலிக்கு இடுப்பு வலி எம்மாத்திரம். புத்தி அற்றவர்கள் பக்தியாய் செய்வதும் விபரீதம் ஆம். புத்தி அற்றான் பலமற்றான். புத்தி இல்லா மாந்தர் புல்லினும் புல்லர் ஆவார். புத்தி ஈனர்கள் குளிக்கப் போய் சேற்றை பூசிக்கொள்வார்கள். புத்தி உரம். புத்தி உள்ளவர் பொறுப்பார். புத்தி உர புகழ். புத்தி எத்தனை சுத்தி எத்தனை. புத்தி கட்ட பெயர் முத்துமாணிக்கம். புத்தி கெட்ட புதுப்பாளையம் போக்கிரி பாண்டமங்கலம். மூணும் கெட்ட மோகனூர். புத்தி கெட்ட ராஜாவுக்கு மதிகெட்ட மந்திரி. பழமொழிலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புத்திசாலியின் விரோதம் தேவலை. அசட்டின் நட்பு உதவாது. புத்திமான் பலவான் ஆவான். புத்தி முற்றினவர்க்கு சித்தியாதது ஒன்றும் இல்லை. புத்தியோ கட்ட பெயரோ முத்துமாணிக்கம். புத்தூரான் பார்த்திருக்க உண்பான். பசித்தோர் முகம் பாரான். கோத்திரத்துக்குள்ள குணம். புதன் கோடி தினம் கோடி. புதன் சனி முழுகு. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. புதிது புதிதாய் பண்ணையம் வைத்தால் மசுறு மசுரா விளைஞ்சதாம். புதுசுக்கு வண்ணான் கோணியும் வெளுப்பான். புதிதாய் புதிதாய் குளம் புகுந்தேன் பீலாய் பூத்தக சோறு. புதிதாய் வந்த சேவகன் நெருப்பாய் கட்டி வீசுகிறான். புதிய காரியங்களில் புதிய யோசனை வேண்டும். புதிய துடைப்பம் நன்றா பெருக்கும். புதிய வண்ணான் பொந்து கட்டி வெளுப்பான். புதிய வண்ணானையும் பழைய அம்பட்டானையும் தேட வேண்டும். புதிய வெள்ளம் வந்து பழைய வெள்ளத்தை அடித்து கொண்டு போயிற்று. புதியாரை நம்பி பழையாரை கைவிடலாமா? புதுக்குடத்தில் வார்த்த தண்ணீரைப் போல. புதுக்கோட்டை அம்மன் காசு பெற மாட்டான்.
புதுக்கோட்டை கருப்பனுக்கும் கருப்பண்ணனுக்கும் பூனை பார். செட்டி நாட்டு தூணுக்கு உரையை பார். புதுக்கோட்டை புஷ்பவல்லியை பார். தேவகோட்டை, சாரி ஃப்ரெண்ட்ஸ், புதுக்கோடி கிடைத்தாலும் பொன்கோடி கிடைக்காது. புது துடைப்பம் நன்றாய் பெருக்கும். புது பணக்காரனிடம் கடன் வாங்காதே. புதுப்பணம் படைத்தவன் அறிவானோ போன மாதம் பட்ட பாட்டை. புதுப்பானைக்கு ஈ சேராது. புதுப்புனலும் புதுப்பணமும் மண்டையை இடிக்கும், தொண்டையை அடைக்கும். புதுப்புடவையிலே பொறி பட்டார் போல. புதுப்பெண் என்று தலை சுற்றி ஆடுகிறதா? புதுப்பெண்ணே புதுப்பெண்ணே நெருப்பு எடுத்து வா, உனக்கு பின்னாலே இருக்கிறது செருப்படி. புதுப்பெண் போல் நாணுகிறது. நாணம்னா வெக்கம். புதுப்பெண் மோடு தூக்கும். புது மண அறை பெண் போல நாணுகிறது. புது மாட்டு பெண் மேட்டை துடைக்கும். புது மாடு குளிப்பாட்டுகிறது போல. புது மாடு புல்லு பெறும். புதுமைக்கு வண்ணான் கரை கட்டி வெளுப்பான். பழக பழக பழந்துணியும் கொடான். புது வாய்க்கால் வெட்ட வேண்டாம், பல வாய்க்கால் தூர்க்க வேண்டாம். புது வெள்ளத்தில் கெளுத்து மீன் ஏறுவது போல. புது வெள்ளம் வந்து பழைய வெள்ளத்தையும் அடித்து கொண்டு போயிற்று. புதையல் எடுத்தவனைப் போல. புயலுக்கு பின் அமைதி. புரட்டாசி கருக்கள் கண்ட இடத்து மல. புரட்டாசி காய்ச்சல். புரட்டாசி சம்பா பொன் போல் விளையும். புரட்டாசி நடுகை திரட்சியான நடுகை. புரட்டாசி பகலில் பொன் உருக காய்ந்து இரவிலே மண் உருகச் பெய்யும். புரட்டாசி 15இல் நடவே நடாதே. புரட்டாசி பாதியில் சம்பா நடு. புரட்டாசி பெய்தாலும் பெய்யும், காய்ந்தாலும் காயும். புரட்டாசி பெய்து பிறக்க வேணும், ஐப்பசி காய்ந்து பிறக்க வேணும். புரட்டாசி மாதத்தில் கோவிந்தா என்ற குரலுக்கு பஞ்சமா? புரட்டாசி மாதத்து நடவு பெரியோர் தேடிய தனம். புரட்டாசி மாதத்தில் பேரெள் விதை. சித்திர மாதத்தில் கூர் எள் விதை. புரட்டாசி மாதம் 30 ஒரு கந்தாயமா? புரட்டாசியில் பொன் உருக காய்ந்தாலும் காயும், மண்ணுருக பெய்தாலும் பெய்யும். புரட்டாசியில் பொன் உருக காயும், ஐப்பசியில் மண் உருக பெய்யும். தமிழ் பழமொழிகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி விதை வந்து ஆகாது, ஐப்பசி நடவு ஆகாது. புரட்டாசியில் வில் போட்டால் புனல் அற்று போகும்.
புரட்டாசி வெயில் பொன் உருக காய்ந்து மண் உருக பெய்யும். புரட்டாசி வெயிலில் பொன் உருகும். புரட்டாசி புரட்டி புரட்டி உதைக்கிற போதும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்றான். புரண்டும் புரண்டும் 10 நாள், மருண்டும் 10 நாள், பின்னையும் 10 நாள், புரவி இல்லா படை போல. புரவினா குதிரையை குறிக்குது. புரளன் கரை ஏற மாட்டான். புராண வைராக்கியம். புரிந்ததா மட்டைக்கு இரண்டு கீற்று என்று. புருவத்தில் பட்டால் கரிக்குமோ, கண்ணில் பட்டால் கரிக்குமோ? புருவத்துக்கு மையிட்டால் கன்னிக்கு அழகு. புருஷன் அடிக்க கொழுந்தனை கோபித்தது போல. புருஷன் செத்தால் வெட்கம், பிள்ளை செத்தால் துக்கம். புருஷன் வலு இருந்தால் பெண்டாட்டி குப்பை மேடு ஏறி சண்டை போடுவாள். புருஷனை பார்க்கும்போது தாலி எங்கே என்று தேடினாளாம். புல் அற உழாதே, பயிருக்கு வேலி கட்டாதே. புல்லுள்ள இடத்தில் மேயாது, தண்ணீர் உள்ள இடத்தில் குடிக்க ஒட்டாது. புல் என்றால் புருஷன், கல் என்றால் கணவன். புல்லனுக்கு எது சொன்னாலும் கேளான். புல்லனுக்கு நல்லது சொன்னால் புண்ணிலே கோல் இட்ட கதை. புல்லும் பூமியும் உள்ள மட்டும் என் நிலத்தை அனுபோகம் பண். புல்லும் பூமியும் கல்லும் காவிரியும் உள்ள மட்டும். புல்லை தின்னும் மாடு போல புலியை தின்னும் செந்நாய் உதவுமா? புல்லோருக்கு நல்லோர் சொன்ன பொருளாகி விட்டது. புல் விற்கிற கூடையிலே பூ விற்கிறது. புலவர் இல்லாத சபையும் அரசன் இல்லாத நாடும் பாழ். புலவர் வறுமை பூமியிலும் பெரிது. புலவருக்கு வெண்பா புலி. வெண்பா பாடுறதுல புலியா இருப்பாங்க புலவர்கள்லாம். புலி அடிக்கும் முன்னே கிளி அடிக்கும். இந்த கிளினா வந்து எதை குறிக்குது? அச்சம், பயத்தை குறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மயங்கொலி சொல்லக்கிற அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிளி வந்து அச்சம், பயத்தை குறிக்குது. புலி இருக்கிற காட்டில் பசு போய் தானே மேயும். புலி இருந்த குகையில் போக பயப்படுகிறதா? புலி இளைத்தாலும் புல்லை தின்னாது. புலி ஏகாதசி விரதம் பிடித்தது போல. புலி காட்டிலே புகுந்த மான் போல. புலிக்கு அஞ்சாதவன் படைக்கு அஞ்சான். புலிக்கு உரிய உணவை பூனை புசிக்குமோ? புலிக்கு தன் காடு பிறவி காடு இல்லை. புலிக்கு தன் காடு வேற்று காடு உண்டா? புலிக்கு பயந்தவர்கள் எல்லாரும் என் மேல் படுத்துக் கொள்ளுங்கள். புலிக்கு பயந்து பூனை புழுக்கையை மூடுமா? புலிக்கு பிறந்தது பூனையாய் போகுமா?
புலிக்கு பிறந்தது நகம் இல்லாமல் போகுமா? புலிக்கு புதர் துணை, புதருக்கு புலி துணை. புலிக்கூட்டத்தில் மான் அகப்பட்டது போல. பூனை குத்தின சுளுக்கி என்று கையில் எடுத்தால் பெருமையா? புலி செவி திருகிய மத களிறு. புலி நகம் பட்டாலும் அதன் மீசை குத்தினாலும் விஷம். புலி பாய்ச்சல் பாய்கிறான். புலிப்பால் குடித்தவன் போல் இருக்கிறான். புலிப்பால் வேண்டுமானாலும் கொண்டு வருவான். புலிப்பாலை கொணர்ந்தவன் எலிப்பாலுக்கு அலைந்தானாம். புலி பசித்தாலும் புல்லை தின்னுமா? புலி பதுங்கி பாயும். புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு அடையாளம். புலி புலி என்று ஏமாற்றுவது போல புலி மேல் வீச எடுத்த கத்தியை பூனை மேல் வீசுகிறதா? புலியின் கைப்பட்ட பாலகனைப் போல. புலியின் முகத்தில் உண்ணி எடுக்கலாமா? புலியும் பசுவும் ஒரு துறையில் நீர் குடிக்க. புலியும் பசுவும் பொருந்தி வாழ்ந்தால் போல. புலியூருக்கு பயந்து நரியூருக்கு வந்தேன், நரியூரும் புலியூராய் போயிற்று. புலியூருக்கு பயந்து புத்தூருக்கு போனால் புத்தூரும் புலியூரான கதை. புலியூரை விட்டு எலியூருக்கு போக எலியூரும் புலியூர் ஆனது போல. புலியை இடறின சிதடன் போல. சிதறனா குருடன். புலியை கண்ட மான் போல.